நிலா வெளிச்சம் இருக்கும், நிலா நம்மளுக்கு கூடவே இருக்கும். நம்ம பண்ற சில்மிஷத்தை அது வேடிக்கை பார்க்கும். அந்த வெக்கத்தோட உட்கார்ந்து இருக்கப்போ ஒரு காதல் பாட்டு எடுத்து விடுவான் ராஜ்கிரண் பாடுற மாதிரி. இன்னைக்கு இந்த காலத்துக்காக அது குரல் கொடுத்த காதல் பாட்டு இல்லை. எப்படி நம்ம கொடுத்தா பாட்டு? எல்லோருக்கும் எழுதி வச்சான், எங்களை கட்டி வச்சான், ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சி பாட்டு கைத்தட்டு வருதா இல்லையா? அப்ப ரசிக்கிற மாதிரி விஷயம் இந்த காலத்துலயும் கொடுத்துருக்கோம்னு அவங்க பேசியிருக்காங்க. அதெல்லாம் மறுத்து மனுஷ மனநிறைவோட வாழ்ந்த காலம் அந்த காலமே. இந்த அணி நிறைவு பேச்சாளராக மனம் நிறைந்த பேச்சாளர் ஒரு பலத்த கைத்தொண்டோட தம்பி பிரபாகரன் வர்றார். நல்ல கையை தட்டி உற்சாகம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எப்படி வந்து கோவில் கொண்ட குங்குமதாரி. பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகத்திலேயே எவ்வளவோ பட்டிமன்ற மேடைகள் உலகத்துல கூட போய் வந்துட்டோம். எல்லா மேடைகளையும் நீங்க அழைச்சி போயிட்டீங்க, சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலையும்.
ஆமா ஆமா,
என்ன இருந்தாலும் கூட இந்த ஊரில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து எப்படி உட்கார்ந்தீங்களோ அதே மாதிரி உட்கார்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற உங்க அத்துணை பெரிய பொறுப்பாளர்களை மீண்டும் தொட்டு வணங்கி ஒரு முறை நல்லா சோழ கேட்டிருக்கேன்.
அருமை அருமை.
அங்க பாருங்க,
ஒரு அப்பத்தான் அப்படி கொஞ்சம் வச்சு பாடா கையா நிற்கிறீங்கள போட்டு.
பாத்தீங்களா? ஆனா உண்மையா சொல்றேங்க, என்னம்மா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு?
அந்த அம்மா பாதியா மெலிஞ்சிருச்சான்.
பாதி இது பாதியா மெலிஞ்ச உருவமாகாது. நல்லா பாருங்க, பாதியா மெலிஞ்ச உருவமாது. என்ன சொன்னா கூட பரவாயில்லை, ஒரு நல்லி எலும்பு மேல நின்று பேசிட்டு இருக்கேன், அது நல்லி எலும்பாது இருக்கு. அங்க பாருங்க, கொழுத்து போய் கிடக்கு. ஏன்னா அது நாளுக்கு நாள் புதுசு புதுசா உருவாகிட்டே இருக்கும். அந்த இடத்தில் கூட கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் டாக்டர் பட்டத்துக்காக அந்த இடத்துல நின்ற இடத்துல நான் அந்த டாக்டர் பட்டம் வாங்கும் போது போயிருந்தேங்க. 20 பேர்ல ஒரே ஒரு ஆளு மட்டும்தான் அந்த டாக்டர் பட்டத்தை நிறைவு செய்தார். அது யாருன்னா எங்களுடைய டாக்டர் அபுதா.
நன்றி நன்றி
அவர் பேசின ஆங்கிலத்தை பார்த்து அங்க இருந்த பேராசிரியர்களை வியந்து போயிட்டாங்க. மாலத்தீவுல கூப்பிட்டாங்க. அங்க வந்து எங்களுக்கு பாரு பேராசிரியரை பாருங்கன்னு சொல்லி, உங்கள் கொடுக்க வேண்டிய அந்த சம்பளம் எனக்கு பெரிதல்ல, என்னுடைய தாய் தமிழ் உறவுக்கு பட்டிமன்ற நடுவராக இருக்க வேண்டும், அந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி இன்னைக்கு நன்னிலம் அரசு கலைக்கல்லூரியில பேராசிரியர் அரசு கலைக்கல்லூரியில இருக்கிறார். அதனால ஒரு நல்ல கைத்தல் கொடுங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஒரு புன்னகையில் கண்டே.
அதான் காதல் வந்தானே தமிழே வள்ளி எப்படியா காதல் வரும்?
இதான் ஒரு பாட்டு. இது கேட்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு பாட்டு இருக்கு, இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமாங்க?
என்ன
கண்ணா ஓசேலக்குள்ள கட்டெரும்பு புகுந்துடுச்சி ஏது ஒன்ன வெத்தா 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 அவ கையில கச்சா ஜெட்டா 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 அப்படியே நிற்கும் போது அந்த கொலுசு இருக்கிற கொலுசு, அந்த கொலுசை வாழ்ந்துட்டு
சரி. கொலுசு காலில் மாட்டினது உன் லவ்வர் மாட்டினா இல்ல உங்க மாமனார் மாட்டினாரா? இல்ல கொலுசு யார் காலில் இருந்துச்சு? ரெண்டு பேர்.
அவங்க என் கழுத்துல தூக்குதான் மாட்டல, அது கால் கொலுசு மாட்டிக்கிட்டு ஜெல் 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 அது ஜெல் ஜெல் அப்படியே நடந்து உள்ள
சரி. ஆ ஆ ஆஹா. ஆ. அங்க அவங்க வர்றப்ப சவுண்ட் வந்து ஜல் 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 ஜல், இவன் வாயில இருந்து சொல் சொல். எல்லார் வாழ்க்கையிலையும் மாமனாரையும் காட்டிக்க போற பொண்ணையும் ஒரே நேரத்துல பார்த்து
பார்த்திருப்போம். ஆனா உண்மையா சொல்றேங்க, டைட்டானிக் காதல் போல.
அவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாசிப்பாங்க. இங்க ரெண்டே இன்ஸ்ட்ருமெண்ட் லைவா மேனுவலா நம்ம நங்கவள்ளி மக்களுக்காக வாசிச்சிருக்காங்க. மீண்டும் இந்த கலைக்காக இந்த திறமைக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து வைங்க. Very good. அதுதான். ஆ ஆ
ஐயா உண்மையா சொல்றேங்க, நீங்களாவது கை தட்டுறீங்க, இந்த கை தட்டுறதா என் வாழ்க்கையே போச்சு.
ஆ ஆ
உதயம் தியேட்டர்ல என் இதயத்தை தொலைச்சு.
சரி. ஆ ஆ
ஆனா எங்க காலத்துல என் பாட்டியெல்லாம் தாவணியே போனான். தாவணியா என் பாட்டியெல்லாம் பாருங்க, உண்மையா ஜாக்கெட்டே போடுறாங்க.
ஆ ஜாக்கெட்டே போட மாட்டாங்க.
ஜாக்கெட்டு கிடையாது.
ம்.
என் ஜாக்கெட் போட்டிருக்கு என் பாட்டி, ஒரே ஒரு மாறாப்பு தான்.
ஆ. எந்த பாட்டி போடுச்சே? அன்னைக்கெல்லாம் அந்த அண்ணன் சொன்ன மாதிரி குங்குமம் பொட்டு வைப்பாங்க.
ஆமா, குங்குமம் போட்டு வைப்பாங்க.
தயவு செஞ்சு சொல்ற, இந்த மேடையில ரெண்டு பெண்கள் இருக்கீங்க, மேடையில ரெண்டு பெண்கள் இருக்கீங்க, நங்கவள்ளி பெண்கள் தாய்க்குழந்தைகள் இவ்வளவு பேர் இருக்கீங்க. இந்த பட்டிமன்றத்தின் வாயிலாக மிகப்பெரிய கோரிக்கையை இந்த பேராசிரியர் அபு இந்த மேடையில் விடணும்னு ஆசைப்படுறேன். என்ன தெரியுமா? தயவு செஞ்சு சொல்றேன், இங்க இருக்க பெண்கள் எல்லாமே இனிமே பண்பாடு கலாச்சாரம் மாறாம அந்த காலத்துல வச்சது மாதிரி குங்கும பொட்டு வைங்க. யாரும் ஸ்டிக்கர் பொட்டு இனி வைக்காதீங்க.
வைக்காதீங்க.
என் காசு ஏன் நெத்தி நான் வாங்குவேன், நான் வைப்பேன், உனக்கு என்னடா அப்படின்னு சண்டைக்கு வந்தா நீங்க வாங்குங்க, உங்க காசு வாங்குறீங்க வைங்க, தப்பு கிடையாது. இந்த ஸ்டிக்கர் பொட்டு பழசா போயிட்டா என்ன தெரியுமா பண்ணணும்? எங்க ஆண்கள்லாம் நம்ம சிகரெட் குடிக்கிறோம்ல, பீடி குடிக்கிறோம், சுருட்டு குடிக்கிறோம்.
ஆமா, குடிக்கிறோம். ஆமா, கீழே போட்டு போட மாட்டோமே.
லாஸ்ட் இழுத்துட்டு என்ன பண்றோம்? அப்படியே கீழே போடுறோம், அப்படியே கீழே போடுறோம். கீழே போட்டா அந்த நெருப்பு அணைக்கிறோம்ல, அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிடுச்சுன்னா எடுத்து கீழே போட்டு மண்ணுல போட்டு அணைச்சிட்டு போங்கம்மா. நீங்க என்ன பண்றீங்க? இந்த காலத்து பெண்கள் ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டு அது பழசா போயிட்டா எடுத்து கீழே போடுறீங்க. நான் சொல்றது உண்மைன்னா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க, ஈவன் உண்மையா இருந்தா பெண்களை கூட கை தட்டலாம். இந்த காலத்துல ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா எடுத்து பெண்கள் கீழே போடுறது, எடுத்து என்ன பண்றது? கண்ணாடி ஓட்டுறது, கதவு ஓட்டுறது, கக்கூஸ் பீங்கால ஓட்டுறது, பாத்ரூம்ல ஓட்டுறது, வாஷ் பேசின் ஓட்டுறது, பாத்ரூம் டைல்ஸ்ல கொண்டு ஓட்டுறது. ஒரு அம்மா என்ன தெரியுமா பண்ணிடுச்சு? ஸ்டிக்கர் போட்டு பழசா வச்சுட்டு பஸ்ல போறப்ப பஸ்ல இருக்க ஜன்னலோர கம்பியில ஒட்டி வச்சுட்டு சண்டாளி இறங்கி போயிட்டாங்க. அவன் பாட்டு. நான் பட்டிமன்றம் முடிஞ்சு பேக்கோட பஸ் நின்றுட்டு இருந்தேன். ஆகா பஸ் வந்துருச்சு. பஸ்ல சீட்டு கிடைக்கிறதே பெருசு, அது ஜன்னலோர சீட்டு கிடைக்கிறது இன்னும் பெருசு. காத்து வாங்கிட்டு தூங்கிட்டே போயிடலாம். அடிச்சு பிடிச்சு முண்டி அடிச்சுட்டு ஏறி ஜன்னலோரமா உட்காந்து அந்த ஜன்னல் கம்பியில சாஞ்சு தூங்கிட்டே ஊருக்கு போன பாருங்க. ஜன்னல் கம்பியில அவன் ஒட்டி வச்சிருந்த பொட்டு மாறி வந்து என் சட்டையில ஒட்டிக்கிட்டு. அவளை கேவலமா சிரிக்காதீங்க. இந்த பொட்டை நான் பார்க்கல, வீட்டு கதவு தட்டினே என் பொண்டாட்டி பார்த்துட்டான். ஆயிரம் நல்லது செய்யணும், அதை அவ கண்ணுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா பளிச்சுன்னு தெரியும். இந்த பொட்டை பார்த்து கேட்டான், நான் பார்க்கல. கேட்கலாம், வா ஐயா வா, எத்தனை வருஷமா அது நடக்குதுன்னா. நான் தான் பொட்டை பார்க்கல, இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு.
ஒரு பொட்டுல என் வாழ்க்கை பொட்டுன்னு போயிருச்சையா. அதுக்கு கூட கேவலமா இவங்களே ஒரு பாட்டு கொடுத்தாங்க.
என்ன பாட்டு?
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரும் சித்தப்பா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி உட்காந்துருக்கணும். ஒன்ன விட்டு மாமியா மருமகள்லாம் கிடையாது. பாத்தியா, யாரும் கிடையாது.
யாருக்கு கிடையாது பாத்தீங்களா? சரி, எனக்கு அது கூட பரவாயில்லைங்க. காலையில எந்திரிச்சோட என் மாமியாருக்காக தொட்டு கும்பிட்டுதான் எந்திரிச்சு வருவேன்னு சொல்றேன். ஒரு மருமக கைத்துக்கு பார்ப்போம்.
மாமியா உசுரோட இருந்தாலும் தொட்டு கும்பிடுறதுக்கு மத்தவங்க தான் போட்டு தள்ளி இருந்தோம் அப்புறம்.
அதானே ஒரு ஆளு. அப்புறம் இந்த காலத்துல எங்க போனா எதிர்பார்க்க முடியும்?
ஆனா என் குடும்பம் அப்படி கிடையாது.
அப்புறம்
நீ மாமியா மருமகன் என்ன கேவலமா நினைக்காது.
நிஜமா?
எனக்கெல்லாம் கல்யாணமாயி 14 வருஷம் ஆகும்.
சரிங்க,
இது வரைக்கும் எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டே வந்தது கிடையாது.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, சொல்ல கைதட்டுங்க.
ஒரு கை தட்டு கொடுத்து 14 வருஷம் இது வரைக்கும் மாமியா மருமக சண்டே.
14 வருஷம் பண்ண அப்பா ஏன்
ஏன் தெரியுமா? எனக்கு கல்யாணம் பண்ண அடுத்த நாளே எங்க அம்மா என் தம்பி வீட்டுக்கு போயிருச்சு. இருந்தாலே எனக்கு சண்டை வர்றது வீட்டுக்குள்ள.
பாத்தீங்களா?
அட வெக்கம் கட்டுறீங்களா? இதுக்கு இருக்கிற வெள்ளைங்கிளி மாதிரி.
நீ இந்த ஜோக்க போடுவது தான் வெள்ளை சட்டையை கழட்டி வச்சுக்கிட்டு பச்சை கலர் சட்டையை போட்டு வந்துருக்கோம். போயா வேலை பார்த்துக்கிட்டேன். என்னன்னா அசந்தா நினைச்சியா?
யார் இங்க நடுவர் ஏமாத்த முடியுமா?
அன்னைக்குமா அன்னைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போறப்பா எங்க அம்மா படுத்துட்டாங்க, என் பொண்டாட்டி காலை வச்சு விட்டு விட்டுருக்காங்க.
சரி, காலம் சொல்றாங்க
நடக்காத விஷயம் நான் பார்த்து கேட்டேன், என்ன எலி குடியமா இருப்பீங்க, எங்க அம்மா படுக்க வச்சு காலை அமுக்குறிய, மாமியா முகம் சேர்ந்துட்டீங்களான்னு. அதுக்கு ஒரு தனியா கொண்டு சொல்றேன், பாசத்துல அமுக்குறேன்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு உங்க அம்மா காலை வலிக்குன்னு சொல்லிச்சு காலை அமுக்குனேன், இன்னைக்கு கையை வலிக்குன்னு சொல்லிச்சு கையை அமுக்குறேன். ஒரு நாள் உங்க அம்மா கழுத்தை வலிக்குன்னு சொல்லாமல போயிடும், நான் ஒரு அமுக்கு அமுக்காமல விடுவேன். அந்த ஆசையில அமுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
பாத்தீங்களா?
அப்ப இன்னைக்கு குடும்பம் சரி இருக்கா? இந்த காலம் எப்படி நல்லா இருக்கு?
சரி இருக்கா? இல்ல இந்த காலம் நல்லா இருக்கா? நான் அதிலே கேட்கிறேன். அந்த காலத்துல கூட்டு குடும்பம் ஒண்ணு இருந்துச்சுங்க.
ஆமா.
வீட்டுல 10 பேர் இருப்பாங்க, குழந்தை குட்டியா விளையாடும். அன்னைக்கெல்லாம் பாருங்க, உண்மையா சொல்றேன், நான் கூட்டு குடும்பம் எங்க வீட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேங்க. இந்த காலத்துல கை தட்டுங்க எனக்காக. நான் கூட்டு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கேன். எப்படி தெரியுமா? நான் என் பொண்டாட்டி 2 பிள்ளைங்க, அதான் கூட்டு குடும்பம்.
அதுதான் கூட்டு குடும்பம் ஐயா. ஐயோ.
அந்த காலத்துல 10 பேர் இருந்தாங்க. அந்த 10 பேருக்கும் புதுசா கல்யாணம் ஆயிருக்கும். புதுசா கல்யாணம் ஆயிருக்கும், உள்ள பேசிக்க முடியாது. ஏன்னா 10 பேர் இருப்பாங்கல்ல. அந்த 10 பேர் இருக்கும்போது இங்க நிப்பாரு நம்பாரு. அப்படியே ஒரு 4-5 பேர் அங்க இருக்கும். அந்த பொண்ணு இங்க இருந்து கண்ணால அப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு, அவ்வளவுதான். அங்க இருந்து அந்த பொண்ணு ஒரு பார்வை பார்க்கும். அதுக்குள்ள இருக்கிற அன்பு அன்னைக்கு இருந்துச்சு பாருங்க. இந்த காலத்துல இருக்காங்க. அது வாழ்க்கையில கிட்ட நின்று வாழ்றது வாழ்க்கை இல்லைங்க.
ஆஹா.
தூரம் இருந்தாலும் இதயத்தால் இணைஞ்சிருக்கிறது வாழ்க்கையாக அந்த காலத்துல தான் கொடுத்துச்சு. அதனாலதான் அன்னைக்கு பாட்டு அழகா அற்புதமா ஒரு பாட்டு கொடுத்தான். மயக்கம் என்ன
சபாஷ்.
இந்த மௌனம் என்ன? அதுக்கு என் மாமனார் சொன்னார் பாருங்க, 200 தென்னை மரத்துல கட்டி வச்சாச்சே உயிரோட இருக்க நான் மாப்பிள்ளை, என் பொண்ணு தினம் தினம் உன்னை அடிப்பா, நீ சாவ மாட்டேன், கொலைகேசுல உள்ள போக மாட்டாங்க உனக்கு, அதனால தானே உன்னை கட்டி வச்சேன்னு சொன்னார்.
பாத்தியா?
அன்னையிலிருந்து படுப்பாங்க, அடிச்சா கொண்டாங்க.
அது பேரு ரூம்புச்சி.
கரெக்ட்.
ரூமு ரூம்.
ரூமா? ரூம் தான். ஆமா.
ஐயா பைத்தியங்க. ஆமா, இவர் ரொம்ப அப்படியே பிரில்லியன்ட். இவரு பைத்தியமே நடுவுல உட்காந்துருக்கு, அதுக்கு வாசித்தானே இவன் எப்பேற்பட்ட பைத்தியமா இருப்பான். எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்.
என்னென்ன ரூம் வைப்பீங்க?
என்ன பூஜை ரூம் வச்சிருக்கோம், ஒரு மாஸ்டர் ரூம் வச்சிருக்கோம்.
பூஜை ரூம் வைப்பீங்க. கிட்ட வருவாங்க, சும்மா கால்ல சும்மா கரகரன்னு ஆடும், கரகரன்னு ஆடும். பயந்துடப்படாது. கிட்ட வருவாங்க, கிட்ட வருவாங்க, அடி ஏறி போய் கால்ல தொட்டு கும்பிட்டு.
உண்டாட்டி வர்றப்ப பயமா இருக்கு, நீ சொல்றதை கண்டாலே பயமா இருக்கு. போய் மாத்துவது எப்படின்னு அடிச்சுட்டான் என் புத்தகத்தை. இவன் பூரா தலைப்பை பார்த்து பார்த்து ஆசையா வாங்கிட்டு இவனே 4 பிரதி வாங்கிருக்கான் தெரியுமா எனக்கு?
கவியரசு கண்ணதாசன் எழுதின வரிகளை வச்சு வாரி எழுதினார். என்ன பண்ணுவாங்க?
எப்படி?
இந்த தருவிகள் நம்பிக்கையோடு இதுவரை என் பேச்சை செவிமடுத்து கேட்ட உங்கள் அத்துணை பேரின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி விரும்புகிறேன். வாய்ப்பு இருந்தால் எங்கள் தமிழ் அன்பு நடுவரோடு மீண்டும் இந்த பூமியை முத்தமிட வருகிறோம். தமிழ் வாழட்டும், தமிழே உலகை ஆளட்டும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கவலைப்படாத, ரொம்ப அற்புதமா பேசின அன்பு தம்பிக்கு நல்ல ஒரு அரங்கந்த கைத்தட்டை கொடுத்து வைங்க. எவ்வளவு பாட்டு, எவ்வளவு செய்தி. ஐயா வந்து நம்ம மேடை ஏற்றுனோடனே ஒரு கோரிக்கை வச்சாங்க, நீங்க நல்லா பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களே கூப்பிடுற மாதிரி பண்ணுங்கன்னு. நாங்க நல்லா பண்ணோமா இல்லையாங்கிறத நீங்க தான் கைத்தட்டல் மூலியமா அந்த மக்களுக்கு சொல்லணும். பரவாயில்ல, ரொம்ப நெஞ்ச நிறைவு. ஒரே ஒரு பேச்சாளர் எஞ்சிருக்காங்க, இவங்களால ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இந்த பெண்ணை இறக்கி விடுறேன். இன்னைக்கு பண்பாடு கலாச்சாரம் சரி இருக்காங்கிற கேள்வி கேட்டாங்க. உண்மைதானே சார்? இன்னைக்கு குடும்ப குடும்பமா இருக்கா? எங்க ஊர்ல ஒரு பணக்கார வீட்டுல நைட் 2:30 மணிக்கு ஒரு திருடன் குதிச்சு புருஷன் பொண்டாட்டி 2 பேரையும் கட்டி போட்டு இருந்த நகை நட்டுலாம் எடுத்து கிளம்புனான். இந்த பொண்டாட்டி கத்துறான், திருட சார், திருட சார், வச்சுட்டு போற நகையெல்லாம் வைங்கன்னா வச்சுட்டா போக போறீங்க, எல்லாத்தையும் எடுத்து போக போறீங்க உறுதியா. ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க, எய்த்த ஊர் தான் என் நாத்தனா வீடு, அவ வீட்டுல ஒரு பார்வை பார்த்து போங்க, இல்லாட்டி காலையில தண்ணி பிடிக்கிறப்ப என்னை பார்த்து இலக்காரமா சிரிப்பா அப்படின்னு வேதனை பட்டான். அதுக்கு திருடன் சொன்னான், ஃபர்ஸ்ட் உன் நாத்தனா வீட்டுக்கு தாண்டி போனேன், அவ சொல்லிதான் கிளம்பி உன் வீட்டுக்கே வந்தாதான் திருடன். அப்ப நீங்க குடும்ப ஒற்றுமை இருக்கா நான் கேட்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறத விட நாசமா போனதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. எங்க தெருவுல ஒரு அம்மா லாட்டரி சீட்டு விழுந்துருச்சுமா, லாட்டரி சீட்டு விழுந்துச்சுன்னு தெருவுலயே இருக்கிறவங்க பூரா பாயாசம் கொடுத்துச்சு. நான் பார்த்து கேட்டேன், என்னம்மா உன் புருஷன் லாட்டரி சீட்டு? என் புருஷன் உழுவுது, விவசாய கேட்டவன், அவனுக்கெல்லாம் உழுவல. என் புருஷனோட தம்பி என் மச்சன் இருக்கான்ல, அவனுக்கு கேரளா போனப்ப லாட்டரி சீட்ல 1 கோடி ரூபாய் விழுந்துட்டு அதுக்காக பாயாசம் கொடுத்தான். நான் நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க அந்த அம்மாவுக்காக. நான் சொன்னேன், உன் புருஷன் கொடுத்தா கூட பரவாயில்ல, உன் புருஷனோட தம்பி உன் மச்சினனுக்கு விழுந்ததுக்கே தெருவுக்கே பாயாசம் கொடுக்குறிய, பொழுது மேல அவ்வளவு பாசமா அன்பா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அந்த லாட்டரி சீட்டை அவன் தொலைச்சிட்டான். இப்ப அவனுக்கு அந்த 1 கோடி கிடைக்காது, அதுக்கு நான் செலவு பண்ணி பாயாசம் கொடுக்குறேன் ஐயா.